ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மே மாதத்தில் இருக்கோங்க. என்னடா மே மாதம்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, இப்போ வந்து செம்மையாக வெயில் கொளுத்திக்கு இருக்குது, காலே வைக்க முடியல அப்படி இருக்குது. ஸோ அதுக்கு குளு குளுன்னு ஏதாவது செய்யணும்னா ஒன்றும் இல்லை, நம்ம textile இல் offer போட்டோம். ஸோ அதுதான் இது. இந்த வீடியோ வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே நிறையா பேர் ஆவலோட கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, textile இல் எப்போ offer போடுவீங்க, என்னங்க 59 ரூபா 60 ரூபாய்க்கெல்லாம் போட்டுருந்தீங்க, எப்போங்க அந்த ஆஃபர்லாம் போடுவீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த வீடியோ வந்து இந்த offer ஃபுல்லாமே இந்த வீடியோவில் நம்ம கொண்டு வந்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் 100 ரூபா தாண்டவே தாண்டாது. நீங்கள் என்னை கன்ஃபார்மாக நீங்கள் என்னை நம்பலாம், 100 ரூபா தாண்டாது. ஒரே ஒரு ஐட்டம் மட்டும், நைட்டி மட்டும் ஒரு 109 ரூபா வரும், அது மட்டும்தான். மற்ற எல்லாமே உங்களுக்கு 100 ரூபாக்குள்ளே தான் அடங்கும். ஸோ இது லேடிஸுக்கு மட்டும் கிடையாது, ஜென்ஸுக்கும் இருக்குங்க. ஸோ இந்த வீடியோ வந்து ரெண்டு பேருமே பாருங்கள், கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ரெண்டு பக்கமும் மலை போல் குமிச்சு வச்சுருக்கோங்க. இது ஃபுல்லாமே இந்த மாதம் ஃபுல்லாமே offer தான். ஸோ இந்த மாதம் ஃபுல்லாமே கிடையாது, ரெண்டு நாளில் தீர்ந்தாலும் தீர்ந்தது தான். இந்த offer வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க அப்படியே ஒவ்வொன்றா வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா இன்ஸ்கர்ட்டு 7 பாட்டு தாங்க. ஸோ இது நிறையா பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, எப்படா 60 ரூபாக்குள்ளே போடுவீங்க அப்படி இன்ஸ்கர்ட்டு அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதோட ரேட்டு தான் இது. பார்த்தீங்கன்னா வெறும் 59 ரூபா. தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே போனாலும் இந்த offer கிடைக்காது. ஸோ வெறும் 59 ரூபா ரேட்டில் நம்ம கொடுத்துருக்கோம். இது நான் வீடியோ காண்டிலாம் சொல்லவே இல்லை, உண்மையிலே 59 ரூபா தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பீஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் வந்து நீங்கள் லோக்கல் பீப்புள் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ madurai க்குள்ளே சரௌண்டிங்கில் இருக்கிறாலும் எடுத்துக்கலாம். சப்போஸ் வெளியூரில் இருக்கீங்க, என்னால் வர முடியல அப்படின்னா நீங்கள் குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மட்டும் தான் நீங்கள் எடுக்கணும்லாம் கிடையாது. அடுத்தடுத்த வீடியோவில் நான் offer நிறையா இருக்குது, ஒவ்வொன்றா நான் காமிக்கிறேன். நீங்கள் எல்லாமே கலந்து கூட நீங்கள் 1000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். லென்த்து பாருங்கள், உங்களுக்கு 95 சென்டிமீட்டர் பக்காவாக இருக்கும் இது. ஸோ வித் உங்களுக்கு ஓவர்லாக்கோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவர்லாக்கோட இருக்கும். 7 பாட்டு 59 ரூபாய்க்கு ஓவர்லாக்கோட எங்கெங்க கொடுப்பாங்க? எங்கே வேணாலும் நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் சுற்றி பாருங்கள், எங்கேனாலும் கேட்டு பாருங்கள், எங்கேயுமே இருக்காது. நம்ம KM textile இல் மட்டும்தாங்க. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கிறீங்க, இன்ஸ்கர்ட் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்குது. எனக்கு கேட்டால் ஒரு 500 பீஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான். நீங்கள் வீடியோ பார்த்துட்டீங்கன்னா உடனே நம்ம KM டெக்ஸ்டைலுக்கு விரைவாக ஓடி வந்துருங்க. அடுத்தது ஜென்ஸுக்கு தாங்க. ஸோ இப்போ பார்த்துக்கிட்டீங்கன்னா ஃபுல்லாமே டிஷர்ட்டு. இது பார்த்தீங்கன்னா எஸ்ஸு, எம்மு, எல்லு, எக்ஸ்எல் இந்த மாதிரி சைஸில் உங்களுக்கு நம்ம KM டெக்ஸ்டைலில் ஆஃபரில் கொடுத்துருக்கோம். டிஷர்ட்டுங்க வெறும் 99 ரூபா தான். ஸோ உங்களுக்கு குவாலிட்டி எடுத்துட்டோம்னா அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. பயோஸோடு வந்துடும் உங்களுக்கு, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஸோ கலெக்ஷன்ஸ் கலர் எடுத்துக்கிட்டோம்னா இந்த இருக்கிற வரைக்கும் தான், ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான். ஸோ இந்த offer வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. பார்த்துட்டு உடனே வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம KM டெக்ஸ்டைலுக்கு உடனே வந்துருங்க.
எம் எல் XL stock எவ்வளோ தான்?
ஆமாம், ஸ்டாக் இவ்வளோ தான்,
99.
வெறும் 99 ரூபா. 100 ரூபாய் மேலே தாண்டவே தாண்டான்னு சொன்னேன்ல, அதே மாதிரி உங்களுக்கு வெறும் 99 ரூபா ரேட்டில் நம்ம கொடுத்துருக்கோம் offer.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடல் இருக்குங்க. 99 ரூபாய்க்கு, வெறும் 99 ரூபா. 99 ரூபா ஜெர்சி மாடல் வெறும் 99 ரூபாய்க்கு ஃபுல் ஹேண்டோட நம்ம கொடுக்குறோம். வெறும் 99 ரூபா. ஸோ இந்த ஆஃபரை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இது எல்லாமே சம்மருக்கு வந்து அவ்வளோ கூலிங்காக இருக்குங்க. இது ஃபுல்லாமே உங்களுக்கு பாலிஸ்ட்லாம் கிடையாது, முழுக்க முழுக்க காட்டன், பியூர் காட்டனு.
ஆமாம், 99, 99.
இது பார்த்தீங்கன்னா வெறும் 99 ரூபாங்க. ஆமாம், 99 ரூபா தான் இதுவும். இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வெறும் 3 கலர் மட்டும்தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா காலர் மாடல். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலர் மாடலு. இதில் கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 30-40 பீஸ் தாங்க இருக்குது. ஏன்னா எல்லா கலெக்ஷன்ஸுமே போயிடுச்சு. நீங்கள் உடனே இந்த ஆஃபரை பார்த்துட்டு உடனே நம்ம கேம் டெக்ஸ்டைலுக்கு வந்துடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கான லெகின்ஸ் பட்டியாலா தாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தோன்னே நீங்கள் நினச்சிருப்பீங்க ரேட்டு பயங்கரமாக சொல்லுவாரோ 100 ரூபாய்க்கு மேலே அப்படின்னு. ஆனால் 100 ரூபாய்க்கு மேலெலாம் கிடையாது, வெறும் 59 ரூபா. பாஸ் இங்கே வாங்க, பொய்லாம் சொல்லலை. இது எல்லாமே 2 வே கிடையாது, எல்லாமே 4 வே. ஸோ இது ரேட்டு பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ போட்டிருக்கு வீடியோவில், 349 ரூபா. இது மட்டும் இல்லை, இங்கே பாருங்கள் பாஸ் 200 ரூபா, இங்கே 175 ரூபா. ஸோ எல்லாம் பிராண்டு அன்பிராண்டு எல்லாமே இருக்கும். இது பாருங்கள் 190 ரூபா. எல்லா ரேட்டில் உள்ளதுமே இருக்குது. ஸோ இந்த ஆஃபரை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் 59 ரூபா. எந்த கலர் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது இருக்கிற offer இருக்கிற வரைக்கும் தான். ஸோ 2 நாளில் முடிஞ்சாலும் முடிஞ்சது தான். ஸோ இது ஃபுல்லாக தாங்க இந்த ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான். கலர்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த கலர் ஃபுல்லாக தீர்ந்துருச்சுன்னா அப்புறம் மக்கள் வந்து வருத்தப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம இதே textile வீடியோ பார்த்துட்டிங்கன்னா உடனே வந்துருங்க. 59 ரூபாய்க்கு தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்க முடியாது, எந்த கடையுமே கொடுக்க முடியாதுங்க. நம்ம textile மட்டும் தாங்க கொடுக்க முடியும். நம்ம கொடுத்துக்கு இருக்கோம் 59 ரூபாய்க்கு. ஸோ இந்த offer வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ பார்த்துட்டு உடனே நம்ம கேம் டெக்ஸ்டைலுக்கு வந்துருங்க. அடுத்தது என்ன பார்க்க போறோம்னா சூப்பர் டூப்பர் நைட்டி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா வெறும் நம்ம 109 ரூபா. ஆல்ரெடி வீடியோ ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஸோ மக்கள் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இது வெறும் 109 ரூபா தான். ஸோ என்னடா நீங்கள் இப்படி இந்த ரேட்டு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இது வந்து எங்கேயுமே கொடுக்க முடியாது இந்த ரேட்டுக்கு. ஸோ எல்லாமே retail எல்லா ஷாப்புமே பார்த்தீங்கன்னா 150 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். நம்ம டெக்ஸ்டைலில் மட்டும்தான் ஹோல்சேல் விலையில கொடுக்குறோம். இது நீங்கள் எங்கே நீங்கள் சுற்றினாலும் இந்த ரேட்டுக்கு நீங்கள் வாங்க முடியாது. ஸோ நீங்கள் ஹோல்சேல் ரேட்டில் நம்ம கொடுத்துக்கிருக்கோம். வெறும் 109 ரூபா பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கலர் கம்ப்ளைண்ட் எதுவுமே வராது, டேமேஜ் எதுவுமே இருக்காது. ஸோ இது ஃபுல்லாமே ஃப்ரெஷ்ஷு. ஏன்னா இப்போ தான் பார்த்தீங்கன்னா தையக்கூலியும் அவ்வளோ போய்க்கு இருக்குது. டெக்ஸ்டைலில் நீங்கள் ஒரு பீஸ் நீங்கள் எடுத்துக்கலாம், வெறும் 109 ரூபா மட்டும்தான். மக்களே மறுபடியும் நான் சொல்கிறேன், நீங்கள் கடைக்கு வந்தீங்கன்னா நீங்கள் ஒரு பீஸ் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் வர முடியாதவங்க ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா குறைஞ்சது நீங்கள் 1000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணணும். இது மட்டும் இல்லை, அதுபடி நம்ம சொல்லும் போல் 4-5 ஐட்டம் நம்ம இந்த வீடியோவில் காமிச்சோம். நீங்கள் எல்லாமே கலந்து கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த offer வீடியோ வந்து ஜென்ஸுக்கு லேடிஸுக்கு 2 பேத்துக்கு தான் இருக்குன்னு நினச்சோம். அது மட்டும் இல்லை, குழந்தைங்களுக்கு இருக்குங்க. குழந்தைங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். பசங்களுக்கு உள்ள ஜட்டி இது பார்த்தீங்கன்னா வெறும் 20 ரூபா. இது நிற்கிறது 20 ரூபா. ஸோ உங்கள் ஸ்டிச்சிங்கோடய வந்துடும் இது ஃபுல்லாமே. நீங்கள் எங்கே போனாலுமே நீங்கள் வாங்க முடியாது 20 ரூபாய்க்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா சைஸ் வரியாகவே உங்களுக்கு இருக்கும், நீங்கள் எடுத்துக்கலாம் பார்த்து.
ஸோ அடுத்து பசங்களுக்கு பார்த்தோம்னா ஆஃப் டவுசர். இது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஒரு 10 வயசுக்குள்ளே போடுற மாதிரி இருக்கும். ஆஃப் டவுசர் ரேட்டு பார்த்தோம்னா வெறும் 50 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோம் textile இல். இது ஃபுல்லாமே சம்மர் offer தான், இது மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஷர்ட் டவுசரோட வந்துடுது குழந்தைங்களுக்கு. ஸோ இது அதே மாதிரி தான் சைஸ் வாரியாக நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு S M L, S M L இந்த மாதிரி சைஸில் வந்துடும். ஸோ இது ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 65 ரூபா பஸ், 65 ரூபா ரேட்டில் கொடுத்துருக்கோம். மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஆஃபரை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா மே 6ஆம் தேதி, நான் தேதியோடு சொல்கிறேன், ஏன்னா வந்து உங்களுக்கு ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான். 2 நாளில் முடிஞ்சாலும் முடிஞ்சதான். இந்த வீடியோ பார்த்துட்டீங்கன்னா உடனே நம்ம textile உக்கு வந்துருங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த offer போடும்போது உங்களுக்கு நீங்கள் பார்த்து நீங்கள் நம்ம textile உக்கு வருவீங்க. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் கடைக்கு வந்தீங்கன்னா ஒரு பீஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன் எடுத்துக்கிட்டோம்னா குறைஞ்சது 1000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணணும். நீங்கள் எல்லாமே கலந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் offer பார்க்கலாம். Tata, bye bye.